ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி லெனின் தலைமையில் நடைபெற்ற சோசலிச புரட்சியினுடைய 108வது நவம்பர் புரட்சி தினம் இன்றைக்கு இடதுசாரிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நாங்கள் நாடு முழுவதும் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உலகத்திலே எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் 1917ஆம் ஆண்டு லெனின் தலைமையிலே சோவியத் நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் என்பது அடிப்படையிலேயே இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கிற ஆட்சி மாற்றமாக அமைந்தது. காலங்காலமாக சுரண்டுகிற வர்க்கம், உடைமை வர்க்கம் ஆட்சியிலே இருந்ததை தூக்கி எறிந்து தொழிலாளி வர்க்கத்தை முதன் முதலில் ஆட்சி கட்டிலே ஏற்றிய ஒரு நிகழ்வுதான் அந்த நவம்பர் புரட்சி தினம். ஏறக்குறைய 70 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த சோவியத் நாட்டில் அந்த மக்களுக்கு எல்லாமும் எல்லாம் என்கிற அப்படிப்பட்ட நிலையை உருவாக்கி அந்த நாட்டிலே பசி, பஞ்சம், வேலையின்மை போன்ற எதுவும் எல்லா பிரச்சனையும் தீர்த்தது மட்டுமல்லாமல் இந்தியா போன்ற வளருகிற நாடுகளுக்கு, மூன்றாம் உலக நாடுகளுக்கு எண்ணற்ற உதவிகளை செய்த ஒரு பேர் இயக்கம், பெருநாடாக சோவியத் நாடு திகழ்ந்தது. ஆனால் தொடர்ந்து அமெரிக்க ஏகாதிபத்தியம் உள்ளிட்ட முதலாளித்துவ நாடுகள் அதை அந்த சோவியத் நாட்டில் ஏற்பட்ட அந்த சோசலிச சமூகத்தை சீர்குலைக்க வேண்டும் என்கிற நடைபெற்ற அந்த புரட்சி காரியத்தில் அவர்கள் வெற்றி பெற்று 91ஆம் ஆண்டு சோவியத் நாட்டிலே சோசலிச சமூகம் பின்னடைவு ஏற்பட்டு மீண்டும் அங்கே முதலாளித்துவ ஆட்சி முறை ஏற்பட்டிருக்கிறது. சோசலிசம் உலகத்தில் அந்த நாட்டிலே தோற்றுவிட்ட காரணத்தினால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சோசலிசமே தோற்றுவிட்டது என்று நாங்கள் முடிவுக்கு வரவில்லை. சோசலிசம் என்பது ஒவ்வொரு நாட்டிலும் நடைமுறைப்படுத்துவதில் ஏற்படுகிற சில சிரமங்கள், சில குறைபாடுகளின் காரணமாக அவ்வப்போது சில பின்னடைவுகளை சந்திக்கிறது. ஆனால் முதலாளித்துவ நெருக்கடி மிகுந்த முதலாளித்துவ சமூகத்துக்கு மாற்று, உண்மையான மாற்று சோசலிசம்தான் என்பதை இன்றைக்கு உலகம் நிரூபித்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க ஏகாதிபத்தியம் உள்ளிட்ட முதலாளித்துவ நாடுகளில், இந்தியா உள்ளிட்ட முதலாளித்துவ நாடுகளில் பஞ்சமும் பசியும் பட்டினியும் தலைவிரித்து ஆடுகிற போது இன்றைக்கும் உலக மக்கள் தொகையிலே முதலிடத்தில் இருக்கிற சீனாவில் அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பது மட்டுமல்ல, அந்த நாடு கம்பீரமான பொருளாதார வளர்ச்சியோடு இன்றைக்கு முன்னேறி இருக்கிறது. உலக நாடுகள் 2% அளவுக்கு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் இருக்கிற போது சீனா 5% தாண்டி வளர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது. வியட்நாம், அதே போல லாவோஸ், கியூபா போன்ற நாடுகளில் சோசலிச சமூகம் வெற்றி முரசு கொட்டி வருவதை நாம் பார்க்கிறோம். எனவே உண்மையான மனித சமூகத்துக்கு உண்மையான மாற்று சோசலிசம்தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் அந்த சோசலிச சமூகத்தை உறுதி அமைக்க இந்தியாவிலே அமைப்பதற்கான உறுதியேற்கிற நிகழ்வாகத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நிகழ்வை பார்க்கிறது என்று நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உலகத்திலே ஹிட்லர் தலைமையில் பாசிசம் தலைவிரித்து ஆடிய போது அந்த பாசிசத்தை வீழ்த்தி ஹிட்லரை படுதோல்வி அடைவித்து உலகத்திலேயே பாசிச சக்திகளுக்கு முடிவு கட்டிய ஒரு மகத்தான நாடாக சோவியத் ரஷ்ய நாடு திகழ்ந்தது. அதற்காக 2 கோடி பேர் அந்த யுத்தத்திலே பலியாகிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டது. பாசிசம் வீழ்த்தப்பட்டதனால்தான் உலக நாடுகளிலே ஜனநாயகம் மீட்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அப்படி ஜனநாயகம் மீட்கப்பட்டிருக்கிற பல நாடுகளில் மீண்டும் பாசிச சக்திகள் தலை தூக்குவதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அந்த வகையிலே தான் இந்தியாவில் பாஜக என்கிற RSS தலைமை தாங்கக்கூடிய அந்த பாசிச சக்தியினுடைய ஆட்சியிலே மீண்டும் ஒரு பாசிச குணம் கொண்டிருக்கிற ஆட்சி இன்றைக்கு அரங்கேறி வருவதை பார்க்கிறோம். ஒரு மதவெறியை பரப்பி சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி என்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்தியாவிலே ஒரு மதவெறி கலவரத்தை உண்டாக்கி இந்த நாட்டிலே ஒரு வர்ணாசிர தர்ம ஆட்சியை நிறுவிக்கொண்டிருக்கிற பாசிச குணம் கொண்டிருக்கிற அந்த பாஜக ஆட்சியை வீழ்த்துவதுதான் இந்த நவம்பர் புரட்சி தினத்தினுடைய பிரதானமான உறுதியேற்பு என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்காக நாடு முழுவதும் மதசார்பற்ற சக்திகளோடு இணைந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராடி கொண்டிருக்கிறது. அப்படி மதசார்பற்ற சக்திகளோடு இணைந்து போராடினாலும் இன்றைக்கு தொழிலாளி வர்க்கம் அனுபவிக்கக்கூடிய பல்வேறு நெருக்கடிகளுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தனித்த போராட்டங்களை நடத்தி வருகிறது. உதாரணமாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் பாசிச பாஜகவை எதிர்ப்பதிலே உறுதியாக இருக்கிற காரணத்தினால் அதோடு இணைந்து இடதுசாரிகள் நாங்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் பாஜகவை வீழ்த்துவதற்கு. ஆனால் அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசிலே ஆட்சியின் கீழ் தொழிலாளிகள் உரிமை பறிக்கப்படுகிற போது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை பறிக்கப்படுகிற பொழுது அதை உறுதியாக தட்டி கேட்கிற காரியத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிறைவேற்றி வருகிறது. சொல்லப்போனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சென்னையிலே தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை நிறைவேற்றி வருகிறார்கள். பல அலுவலகங்களிலே ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், மருத்துவமனையில் இருக்கிற செவிலியர்கள், டாக்டர்கள், பேராசிரியர் உள்ளிட்ட அனைவரும் தொகுப்பூதியம் மதிப்பூதியத்திலே வைத்திருக்கிற நவீன தாராளமய கொள்கையைத்தான் தமிழ்நாட்டிலே அமல்படுத்துகிறார்கள். எனவே அவர்களையெல்லாம் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற அந்த கோரிக்கைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. எனவே எங்களை பொறுத்தவரையில் பாஜகவை வீழ்த்துகிற மதசார்பற்ற சக்திகளோடு இணைந்து பணியாற்றுகிற அதே நேரத்தில் உழைப்பாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம், பட்டியலினத்தை சார்ந்திருக்கிற, பழங்குடி இனத்தை சார்ந்திருக்கிற சிறுபான்மை மக்கள் மற்றும் பெண்களுடைய மீது இழைக்கப்படுகிற கொடுமைகளை எதிர்த்து உறுதியான போராட்டத்தை நடத்துவதற்கு மேலும் வழிவாக காணுகிற முறையிலே திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு இந்த நவம்பர் புரட்சி தினத்திலே நாங்கள் உறுதியேற்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.